So good evening all. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Rashtrakutas, Palas and Pratiharas. So early medieval age, so early medieval India. So அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம், early medieval India. So Rashtrakutas, Palas and Pratiharas ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளுங்க. இவங்க தான் வந்து இந்த அரபியர் படையெடுக்கவும் இருந்த இந்திய மன்னர்கள். ஸோ மூணு பேரை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ராஷ்டிரகுட்டாஸ். ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். ராஷ்டிரகுட்டாஸ், ராஷ்டிர அப்படின்னா வந்து பார்த்தோன்னா சிறு பகுதி. ராஷ்டிரனா வந்து பார்த்தோன்னா சிறு பகுதி. குப்தர்கள்னா ரத்தம் மரபை சேர்ந்தவங்கன்னு அர்த்தம். ரத்தம் மரபுன்னு ஒரு மரபு இருக்கு, அந்த மரபை சேர்ந்தவங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த ராஷ்டிரகுட்டாஸ் எந்த இடத்த ரூல் பண்ணா டெக்கான் பகுதியை ரூல் பண்றாங்க. ஸோ பாருங்க, இந்த டெக்கான் பகுதி இந்த இடத்த ரூல் பண்றாங்க. ஸோ மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரால கொஞ்சம் பகுதி, அடுத்து வந்து பார்த்தோன்னா கர்நாடகா, ஆந்திர பிரதேசில் ஒரு சில பகுதி. ஸோ இதுதான் இவங்க ரூல் பண்ண பகுதி. இந்த இடத்துல தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதி ரூல் பண்ணிருப்பாங்க. ஸோ இதுதான் ராஷ்டிரகூட்டாஸோட ரூல் பண்ண பகுதி. டெக்கான் பகுதியை அவங்க தலைமையிடமா வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, ரூல் பண்ணியிருக்காங்க. ஸோ 8ஆம் நூற்றாண்டுலேருந்து 10ஆம் நூற்றாண்டு வரை. ராஷ்டிரகூட்டாஸ் பத்தி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ராஷ்டிரம்னா சிறு பகுதி, குப்தர்னா ரத்தம் மரபை சேர்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க எந்த பகுதி ரூல் பண்ணிருக்காங்கன்னா டெக்கான் பகுதி ரூல் பண்ணிருக்காங்க. எப்போலேருந்து எப்போ ரூல் பண்ணிருக்காங்கன்னா 8ஆம் நூற்றாண்டுலேருந்து 10ஆம் நூற்றாண்டு வரை ரூல் பண்ணிருக்காங்க. சரிங்களா? 8ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டு. இனிஷியலா இவங்க வந்து யாரு கீழே இருந்தாங்கன்னா சாளுக்கியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அவங்க கீழே ஒரு குறுநில மன்னரா இருந்தாங்க. அப்புறம் அவங்களே டிஃபீட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. அவங்களே டிஃபீட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. ஸோ இதுதான் அவங்க ராஷ்டிரகூட்டாஸோட ஒரிஜினல் மேப்பு. சரிங்களா? 750லேருந்து 1950 பிசி வரைக்கும் இருந்திருப்பாங்க. ஸோ ஒரு 200-300 வருஷம் ரூல் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஆர்ஜின் யாரு வந்து ஆர்ஜின்னா தண்டி துர்கா. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டர். இவர் வந்து யாரு கீழே வந்து சிற்றரசா இருப்பார், சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமி கீழே ஒரு சிற்றரசா இருப்பார். சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமி கீழே ஒரு சிற்றரசா இருப்பாரு. பின்னாடி அந்த சாளுக்கியாஸ் டிஃபீட் ஆகிற டயத்துல இவர் அந்த மன்னரை கொண்டுட்டு இவரும் தன்னோட ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். சரிங்களா? எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. ஸோ இவரோட கேபிட்டல், இந்த ராஷ்டிரகூட்டாஸோட கேபிட்டல் வந்து பார்த்தோன்னா மன்ய கேதா, மன்ய கேதான்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்க இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்கு. கர்நாடகாவில் இருக்கு. சரி, மன்ய கேதான்னு சொல்லுவாங்க, கர்நாடகாவில் இருக்கு. ராஷ்டிரகூட்டாஸோட கேபிட்டல். இது ப்ரீவியஸ் கொஸ்டின். ராஷ்டிரகூட்டாஸோட கேபிட்டல் என்ன மன்ய கேதா. இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்தது ராஷ்டிரகூட்டாஸோட முக்கியமான மன்னர்களை பத்தி தான் பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ ராஷ்டிரகூட்டாஸ்ல ஃபர்ஸ்ட் மன்னர் வந்து பார்த்தா தண்டி துர்கா. ஸோ இவர் தான் யாரு, ஃபவுண்டர். ஸோ ஃபவுண்டர் யாரை டிஃபீட் பண்ணார் அப்படின்னா சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமி சேர்ந்த மன்னரான கீர்த்திவர்மன். ஸோ கீர்த்திவர்மன் சும்மா ஒரு சாதாரண மன்னர், நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். கீர்த்திவர்மன்றது வந்து பார்த்தோம்னா ஒரு மன்னர் இருப்பாரு. அவரை டிஃபீட் பண்ணிட்டு தான் யார் வருவா, ராஷ்டிரகூட்டாஸ் டைனாஸ்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணுவா தண்டி துர்கா. அதனால இவருக்கு என்ன பேர்னா ராஜாதி ராஜான்னு சொல்லி டைட்டில் கிடைக்குது. ராஜாதி ராஜான்னு ஃபர்ஸ்ட் டைட்டில். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா மேப் இறங்கி பாருங்க.
இவர் இந்த இடத்துல ரூல் பண்ணியிருந்தார், சின்னோண்டு பகுதி ரூல் பண்ணியிருந்தார். ஸோ சாளுக்கியாஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா மொத்தம் இது ஃபுல்லாக ரூல் பண்ண டெக்கான் பகுதி ஃபுல்லாக ரூல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இவரை டிஃபீட் பண்ணிட்டா ராஷ்டிரகூடாஸ் என்ன பண்றாங்க, இந்த இடம் ஃபுல்லாக ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ராஷ்டிரகூடாஸ் என்ன பண்றாங்க, கீர்த்திவர்மனை டிஃபீட் பண்ணிட்டு என்ன பண்றாரு, மொத்த இதையும் யார் ரூல் பண்றா, தண்டி துர்கா ரூல் பண்றா. தண்டி துர்கா ரூல் பண்றாரு. சரிங்களா? ஸோ மேப் நான் கீழே வரையணும் பாருங்க, இந்திய மேப் ஃபுல்லாக. ஸோ ஆக்சுவலாக இனிஷியலாக இந்த பகுதியை யார் ரூல் பண்ணனா சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமி ரூல் பண்ணுவாங்க. அது கீழே ஒரு சிற்றரசா இருந்தது தான் யார், ராஷ்டிரகூட்டாஸ். இந்த இடத்துல சிற்றரசா இருப்பாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுவார்னா இவரை டிஃபீட் பண்ணிட்டு மொத்த பகுதியும் கேப்சர் பண்ணிடுவார். யார், தண்டி துர்கா கேப்சர் பண்ணிடுவார். தண்டி துர்கா கேப்சர் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா கீர்த்திவர்மனை டிஃபீட் பண்ணிட்டு மொத்த அந்த சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமியும் கேப்சர் பண்ணுவாங்க. எந்தெந்த பிளேஸ்ல இருந்துச்சோ எந்தெந்த பிளேஸையும் கேப்சர் பண்ணுவாங்க. அடுத்தது ரெண்டாவது என்ன பண்ணுவார் அப்படின்னா மேலால மால்வால சில பிரச்சனை இருக்கும், மால்வாஸ்ல சில பிரச்சனை இருக்கும். சில பேர் வந்து மால்வாஸ் வந்து கைப்பற்றணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களும் டிஃபீட் பண்ணிட்டு மால்வாஸை கேப்சர் பண்ணுவார். தண்டி துர்கா என்ன பண்ணுவார், மால்வாஸையும் கேப்சர். ஃபர்ஸ்ட் சாளுக்கியாஸை டிஃபீட் பண்ணுவாரு. ஃபர்ஸ்ட் சாளுக்கியாஸை டிஃபீட் பண்ணுவாரு. ரெண்டாவது யாரை டிஃபீட் பண்ணுவார், மால்வாஸை டிஃபீட் பண்ணுவார். ஸோ மால்வாஸை வந்து பார்த்தீங்கன்னா குர்ஜாரா பிரத்திகாரன்னு சொல்லிட்டு ஒரு அவங்களும் ஒரு சின்ன மன்னர் தான், அவங்க ரூல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள டிஃபீட் பண்ணிட்டு மொத்தமா இது ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். அடுத்து இங்க இருக்க சோலாஸ் வந்து தஞ்சாவூரை ரூல் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களே இப்போ டிஃபீட் பண்ணுவார். ஸோ தஞ்சாவூர் வரையும் ஒரு ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். தஞ்சாவூர் வரையும் ஒரு ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். ஸ்ரீசைலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் ரூல் பண்ணியிருப்பார், மன்னர் ரூல் பண்ணி ஸ்ரீசைலம் சொல்லிட்டு ஒரு மன்னர் ரூல் பண்ணி அவரே டிஃபீட் பண்ணுவார். தண்டி துர்கா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார், சாளுக்கியாஸை டிஃபீட் பண்ணிட்டு மொத்தமா எடுத்துக்கிறார் டெக்கான் பகுதியை. மால்வாஸ் குர்ஜாரா பிரதிகாரத்தை டிஃபீட் பண்ணி மால்வாஸ் எடுத்துக்கிறாரு. சோலாஸ் வந்து தஞ்சாவூரை ரூல் பண்றாங்க. அந்த சோலாஸை டிஃபீட் பண்ணி என்ன பண்றாரு, மொத்த டெக்கான் பகுதியை யார் ரூல் பண்றா, தண்டி துர்கா ரூல் பண்றாரு. புரியுதா? ஸோ அதனால இவர் என்ன சொல்றோம், ராஜாதி ராஜான்னு சொல்றோம். இவர் காலத்துல ஒரு முக்கியமான யாகம் நடத்தியிருப்பாங்க, ஹிரண்ய யாகம்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான யாகம், ஹிரண்யக்காரன்னு சொல்லுவாங்க. இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹிரண்யக்கரகான்னு சொல்லுவாங்க. அந்த யாகம் நடத்தினா என்ன பண்ணணும்னா பிராமின்ஸுக்கு தங்க முட்டை கொடுக்கணும், தங்க முட்டை கொடுக்கணும், தங்க கருன்னு சொல்லுவாங்கல்ல, தங்க கரு கொடுக்கணும். ஸோ இதன்படி அவர் தங்க கரு வந்து என்ன பண்ணியிருப்பாரு, பிராமின்ஸுக்கு கொடுத்துருப்பாரு. கோல்டன் ஓவுன்னு சொல்லுவாங்க, கோல்டன் ஓவுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து பிராமின்ஸுக்கு கொடுத்துருப்பாரு. ஸோ இது TNPSC question. யாரு பிராமின்ஸுக்கு தங்க கரு கொடுத்தார் அப்படின்னா தண்டி துர்கா. ஸோ தண்டி துர்கா என்ன யாகம் நடத்தினா ஹிரண்யக்கர யாகம் நடத்தி ஸோ மொத்தமா டிஃபீட் பண்ணிட்டாரு. அதனால ஹிரண்யக்கர யாகம் நடத்தி என்ன பண்ணுவார்னா பிராமின்ஸுக்கு தங்க முட்டையை கொடுப்பாரு. அந்த தங்க முட்டையோட கரு இருக்குல்ல, அந்த கரு எடுத்து கொடுப்பாரு பிராமின்ஸுக்கு. இதுக்கு பேர் ஹிரண்ய கிரகம்னு சொல்லுவாங்க. ஸோ பிராமின்ஸ்க்கு தெரியும் இந்த ஹிரண்ய கிரக யாகம்னு என்ன. பிராமின்ஸ்க்கு தங்க முட்டை கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க, தங்க கருவு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டது. ஸோ பிராமின்ஸுக்கு தங்க கரு கொடுத்த யாருன்னா தண்டி துர்கா. சரிங்களா? அடுத்தது கிருஷ்ணா ஒன். கிருஷ்ணா ஒன் வந்து பார்த்தோன்னா 751லேருந்து 756லேருந்து 776, 18 வருஷம் ரூல் பண்ணியிருப்பாரு. தண்டி துர்காவோட பையன், தண்டி துர்காவோட பையன் ஒரு மிகச்சிறந்த ஒரு மன்னர், மிகச்சிறந்த மன்னர். என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா நிறைய குகை கோயில்ல வந்து கட்டியிருப்பார். கைலாசநாத டெம்பிள் எல்லோரால கட்டியிருப்பார். ஸோ எல்லாரும் ரொம்ப ஃபேமஸான, அதுல வந்து கைலாசநாத டெம்பிள் சொல்லி ஒரு டெம்பிள் கட்டியிருப்பாரு. அந்த ராஷ்டிரகுட்டாஸோட எம்பையரே ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணியிருப்பார். ராஷ்டிரகுட்டாஸோட எம்பையரை ஸ்ட்ராங் என்னெல்லாம் பண்ணியிருப்பார் அப்படின்னா, இவங்க காலத்துல, உங்க அப்பா காலத்துல கங்காஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைப்ஸ் இருப்பாங்க. கங்காஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைப்ஸ் இருப்பாங்க. இங்க பாருங்க, மேப் பாருங்க. அவங்க காலத்துல கங்காஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைப்ஸ் இருப்பாங்க. இங்க இந்த இடத்துல ஸோ சின்னோண்டு சின்னோண்டு ட்ரைப் இருப்பாங்க. அந்த கங்காஸோட ட்ரைப்ஸோட பிரச்சனையும் காலி பண்ணுவார். கங்காஸை காலி பண்ணுவார் ஃபர்ஸ்ட். அவங்க அப்பா பண்ணாத விஷயத்தையும் அவர் பண்ணுவார். அடுத்தது வந்து இங்க ஈஸ்டர்ன் சாளுக்கியாஸ் இருப்பாங்க. ஆந்திர பிரதேசம் நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். ஆந்திர பிரதேச ஈஸ்டர்ன் சாளுக்கியாஸ் இருப்பாங்க. ஈஸ்டர்ன் சாளுக்கியாஸ் யாரு? வெஞ்சி. வெஞ்சி இருப்பாங்களே, அவங்கள போட்டு அடி அடி அடிப்பார். அவங்கள போட்டு அடி அடி, இவன் என்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு ஈஸ்டர்ன் சாளுக்கியாஸை டிஃபீட் பண்ணிட்டு மொத்த சவுத் இந்தியாவை ரூல் பண்ணாரு. மொத்த சவுத் இந்தியாவை ரூல் பண்ணார். ஸோ பாப்பா மேப் வரட்டுமா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு உங்க அப்பா, இந்த இடத்த ஃபுல்லாக ரூல் பண்றாரு. இந்த இடத்த ஃபுல்லாக ரூல் பண்றாரு. கீழே தஞ்சாவூர் வரையும் வந்துடுவார். இல்லையா? ஸோ குஜராத்ல இருந்து தஞ்சாவூர் வரையும் வந்திருப்பாரு. ஸோ ஆந்திர பிரதேஷ் வந்து எம்டியாக தான் இருக்கும். ஸோ ஆந்திர பிரதேச போட்டு அடி அடி அடிச்சு ஆந்திர பிரதேச கேப்சர் பண்ணிட்டாரு. அடுத்து வந்து இங்க இருக்க கங்கான்னு சொல்லி ஒரு பொண்ணு ட்ரைப்ஸ் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படின்னு அடிச்சு மொத்த சவுத் இந்தியாவை யார் ரூல் பண்றா? மொத்த சவுத் இந்தியாவை யார் ரூல் பண்றா? கிருஷ்ணா ஒன்று வந்து ரூல் பண்றாரு. மொத்த சவுத் இந்தியாவை யார் கண்ட்ரோல் வந்துச்சு? கிருஷ்ணா ஒன் காலத்துல வந்துச்சு, ராஷ்டிரகூட்டாஸ் காலத்துல வந்துச்சு. புரியுதா? அதனாலதான் எல்லோரா எங்க இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேசல இருக்கு. அந்த மத்திய பிரதேசத்துல வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணியிருப்பாரு? கைலாசநாதர் டெம்பிள் கட்டியிருப்பாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தோன்னா கல்லால கட்டப்படுது. குகை கோயில்னு சொல்லுவாங்க, ராக் கட் டெம்பிள் சொல்லுவாங்க. பல்லவர்களுக்கு இவங்க தான் முன்னோடி. பல்லவர்களுக்கு இவங்க தான் முன்னோடி. ஏன் அப்படின்னா நான் பின்னாடி சொல்றேன், ஒரு கதை இருக்கு. ஸோ பல்லவர் இவங்கள்ட்ட தான் பல்லவர்கள் கத்துப்பாங்க அந்த குகை கோயில் எப்படி கட்டுறேன்னு. ஏன்னா திருமணம் வந்த ரெண்டு பேரும் நடந்திருக்கும். ஸோ பார்ப்போம். ஸோ குகை கோயில் கட்டினது யார் அப்படின்னா கைலாச டெம்பிள் யார் கட்டினா கிருஷ்ணா ஒண்ணா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குகை கோயில் இந்தியாவில கட்டினது யாருன்னா ராஷ்டிரகூட்டாஸ். அவங்கள்ட்ட தான் பல்லவர்கள் வந்து இருப்பாங்க, கத்துப்பாங்க, கத்துட்டு கட்டியிருப்பாங்க நிறைய கோயில்ஸ். அடுத்து துருவ தரவர்ஷனான்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. ஏன் அப்படின்னா ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டைலே காமிச்சேன். ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஒரே காலத்தை இருந்தான்னு சொல்லிட்டு காமிச்சேன். மேப்பை நான் மறுபடியும் காட்டுறேன் பாருங்க. ஸோ ராஷ்டிரகூட்டாஸ் இருக்கும்போது இங்கே குர்ஜாரா பிரதிகாசம் சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காங்க, இங்கே பாலாஸ் சொல்லிட்டு வந்திருக்காங்க. இந்த மூணு பேருக்கு ஆகவே ஆகாது. அதனாலதான் டைட்டில் கொடுத்தோம் ராஷ்டிரகூட்டாஸ், பாலாஸ் அண்ட் பிரதிகாராஸ். இந்த மூணு பேருக்கு எப்போதுமே ஆகாது, சண்டை போட்டே இருப்பாங்க. சண்டை போட்டு சண்டை போட்டு அந்த கனோஜ்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியை யார் பிடிக்காது? ஏன்னா கனோஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் செல்வ செழிப்புள்ள பகுதி. அந்த பகுதி யாரு பிடிக்கும்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் இருக்கும். இவங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் இருக்கும். அதனால அந்த காம்படிஷன்ல யாருமே வந்து சக்சஸ் ஆக மாட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்ணாரு, குர்ஜாரா பத்தி மொத்தமா காலி பண்ணிடுவாரு. குர்ஜாரா பத்தி மொத்தமா காலி பண்ணிடுவாரு. பாலாசை மொத்தமா காலி பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, கனோஜை கேப்சர் பண்றாரு.
ஏன்னா கனோஜ்ன்றது வந்து பார்த்தோன்னா அந்த காலத்துல ஒரு செல்வ செழிப்பு உள்ள பகுதியா இருந்துச்சு. செல்வ ரிச்சஸ்ட் பிளேஸா இருந்துச்சு. யூபியில இருக்கிற ரிச்சஸ்ட் பிளேஸா இருந்துச்சு அந்த. ஏன்னா ஹர்ஷாக்கு அப்புறம் அந்த பிளேஸ் யாருமே பிடிக்கல. ஸோ அந்த பிளேஸை பிடிச்சா வந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க. இவர் என்ன பண்ணுவாரு, கனோஜை கேப்சர் பண்ணுவார். ஸோ பாருங்க, நார்த் இந்தியா வரை இருந்த சாம்ராஜ்யம் என்ன பண்ணுவார், சவுத் இந்தியா வரை இருந்த சாம்ராஜ்யத்தை நார்த் இந்தியா வரையும் கொண்டு போயிட்டாரு. யாரு? துருவ சேனா. துருவ சேனா என்ன பண்றாரு, துருவ வருஷனா துருவ வருஷனா தரவர்ஷனா என்ன பண்றாருன்னா நார்த் இந்தியா வரையும் தன்னோட கேம்பெயினை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு. ஸோ ரொம்ப முக்கியமான ஆளு பாத்துங்க. இவரோட காலத்துலதான் என்னன்னா பல்லவர்களோட இளவரசியை வந்து இவர் கல்யாணம் பண்ணிப்பாரு. பல்லவரோட நரசிம்மவர்மன் அந்த வம்சத்துல வந்த இளவரசி என்ன பண்ணுவாங்கன்னா துருவ தரவர்ஷனா வந்து என்ன கல்யாணம் பண்ணிப்பார். இங்கதான் ராஷ்டிரகுட்டாசுக்கும் பல்லவாசுக்கும் திருமணம் வந்து நடக்குது. ராஷ்டிரகுடாசுக்கும் பல்லவர்களும் திருமணம் எப்படி நடக்குதுன்னா இவர் என்ன பண்ணுவாருன்னா பல்லவரோட இளவரசி அழகனம் வாங்கி அந்த பொண்ணை பையனை அந்த கல்யாணம் பண்ணிப்பாரு. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தோன்னா அந்த ராஷ்டிரகுடாசுக்கும் பல்லவர்களும் திருமண உறவு உருவாகுது. அந்த திருமண உருவத்தின் மூலமாக ராஷ்டிரகுடாசுக்கும் என்ன கத்துக்கிட்டாங்க அப்படின்னா குகை கோயில் முறை அப்படின்றதையும் அந்த ராக்கெட் டெம்பிள்ஸ் அது எப்படின்ற உருவாக்குற விஷயத்தையும் கத்துக்கிட்டாங்க. அந்த டெம்பிள் ஆர்கிடெக்சர் விஷயத்தை கத்துக்கிட்டாங்க. புரியுதா? அடுத்து கோவிந்தா 3. இந்த கோவிந்தா 3 வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சவுத் இந்தியா நார்த் இந்தியா ஃபுல்லா பார்க்க மாட்டாங்க, மொத்தமா போட்டு எல்லாரும் அடி, எவன் வேணா எது எல்லாத்தையும் அடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இந்தியா ஃபுல்லா படையெடுப்பார். இந்தியா ஃபுல்லா படையெடுத்து கேப்சர் பண்ண மொத்த இந்தியாவையும் விட ஒருத்தன் விட மாட்டார், எல்லாத்தையும் கேப்சர் பண்ண ஒருத்தன் விடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி அடி அடி அடிப்பார். மொத்த இந்தியாவையும் ஒருத்தன் கூட நம்மளுக்கு எதிரி இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் போட்டு அடி, எவன் வேணா நம்மளுக்கு வந்து எதிர்க்கிறானா அவன் எல்லாத்தையும் போட்டு அடின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடிப்பார், எல்லாத்தையும் அடிப்பார், எல்லாத்தையும் அடிச்சு மொத்த கங்கை சமவெளி பகுதியை நார்த் இந்தியாவில யார் யாரெல்லாம் நம்மளுக்கு கப்ப கட்ட எல்லாத்தையும் அடிச்சாரு. கங்காஸ் பகுதியில் உள்ள எல்லாத்தையும் டிஃபீட் பண்ணுவார். யூபி எம்பி இருக்குல்ல அந்த பகுதியில் உள்ள எல்லாத்தையும் டிஃபீட் பண்ணிட்டு எல்லாத்தையும் தன்னை கப்பம் கட்டுற அரசராக ஆக்கிறார். So north India south India ஃபுல்லா படையெடுத்து ஜெயிக்க மாட்டார், ஆனா எல்லாரையும் கப்பம் கட்டுற அரசா மாத்திடுவார். மேக்சிமம் ஜெயிச்சிடுவார், மேக்சிமம் எல்லாத்தையும் ஜெயிச்சிடுவார். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஆளு ராஷ்டிரகூடாஸ்ல இவர் துருவ தரவர்ஷனோட பையன். சரிங்களா? அடுத்தது அமோக வருஷம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. ரீசெண்டா குரூப் 4ல கூட இப்போ எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அமோக வருஷம் இவர் வந்து ஒரு சமண மன்னர். ஸோ சமண மன்னர் ரொம்ப ரொம்ப கம்மியான ஆளு, இவர் தான் ரொம்ப முக்கியமான ஆளு. ஒரு சமண துறவின்னு கூட சொல்லலாம். 64 வருஷம் ரூல் பண்ணியிருப்பாரு. ரொம்ப அமைதியான ஆளு, ரொம்ப அமைதியான ஆளு. இவரோட காலத்துல தான் அந்த கன்னடா லிட்ரேச்சர் சூப்பர் டெவலப் ஆயிருக்கு. இவரோட காலத்துல தான் இந்த கன்னடா லிட்ரேச்சர் வந்து சூப்பர் டெவலப் ஆயிருக்கு. கன்னடா லிட்ரேச்சர் வந்து இந்த கன்னடா லிட்ரேச்சர் வந்து டெவலப் ஆனது இவர் உருவான காலம் இவர் தான். டெவலப் பண்ணது வந்து விஜயநகர காலத்தை உருவாகி டெவலப் ஆயிருக்கும். இவங்க காலத்தை அந்த கன்னடா லிட்ரேச்சர், கன்னடா இலக்கியம்ன்ற விஷயமே இவர் காலத்தை உருவாகி இருக்கும். 64 வருஷம் ரூல் பண்ணிப்பாரு. ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் மன்னர், 64 வருஷம் ரூல் பண்ணிப்பாரு. சமண மதத்தை ஃபாலோ பண்ணிப்பாரு. நான் வைலன்ஸ், பியூரா நான் வைலன்ஸ், சண்டே இருக்காது இவர் காலத்துல. எல்லாரையும் நட்புறவு மெயின்டைன் பண்ணிப்பாரு, அமைதி அமைதின்னு சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இவர் எழுதுறதுனா கவிராஜ மார்கா. ஸோ கன்னடா எழுதியிருப்பாரு.
ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் கேனியன் லிட்ரேச்சர், இது TNPSC question பா. ஃபர்ஸ்ட் கேனியன் லிட்ரேச்சர், கன்னடத்தில் எழுதப்பட்ட முதல் இலக்கியம் என்னது? கவிராஜ மார்கா. இது எழுதுனது யாருன்னா அமோக வருஷா. ரீசெண்டாக எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்களே, குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா மன்யகேதா அப்படின்ற தலைநகரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணது யார் அப்படின்னா இவர் தான். இதுவும் எக்ஸாம்ல கேட்டாங்க. ரெண்டு கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கவிராஜ மார்கான்ற விஷயத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதுன யாருன்னா அமோக வருஷா. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கன்னடா எழுதப்பட்ட ஒரு இலக்கியம். ஸோ இது கன்னட மொழியில் எழுதப்பட்டது. இவர் என்ன பண்ணிப்பார், பின்னாடி கேபிட்டலை சேஞ்ச் பண்ணிப்பார், மன்யகேதத்துக்கு கேபிட்டல் சேஞ்ச் பண்ணிப்பார். அடுத்தது கிருஷ்ணாத்ரி. ராஷ்டிரகூட்டாஸ்ல வந்து ஒரு மிகச்சிறந்த மன்னர், கடைசி சிறந்த மன்னர். இவர் என்ன பண்ண சோலாசையும் பாண்டியசையும் அடியடிச்சிருவார். மற்ற எல்லாத்தையும் விட இவர் வந்து பார்த்தா தமிழ்நாடு மேலதான் பயங்கர வெறியா இருப்பார். இவர் செத்ததுக்கு அப்புறம் அந்த வம்சம் அழிஞ்சு போயிருக்கும். ஏன்னா இவர் காலத்துல நிறைய பகைவரை சம்பாதிச்சு வச்சிருப்பார். பேட்டில் ஆஃப் தக்கோலம்னு சொல்லிட்டு பேட்டில் நடந்திருக்கும். அதுலதான் இவர் ஜெயிச்சிருந்தாலுமே இவங்க வம்சம் அழிஞ்சதுக்கு அதுக்கப்புறம் தான் அழிஞ்சிருக்கும். பேட்டில் ஆஃப் தக்கோலம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருக்கும். 9th செஞ்சுரியில நடந்திருக்கும். இல்லை அந்த செஞ்சுரி 9th century ஏடியில் என்ன ஆகும்னா 900 செஞ்சுரி ஏடி 900 ஏடியில் 900 ஏடியில் என்ன நடக்கும்னா சோலாசை போட்டு அடியடி அடிப்பார். ராஜாதித்ய சோழன், பராந்தக சோழன் ஒருத்தர் இருப்பார். பராந்தக சோழன் ஒருத்தர் இருப்பார். அவரை கொன்றுவார். அவர் கொன்றுவாரு, அவர் பையனே கொன்றுவார், ராஜாதித்யா கொன்றுவார். கொன்னுட்டு ஸோ அந்த மொத்த சோழ ராஜ்யத்தை எரிச்சிட்டு வந்துருவார். ஸோ எரிச்சிட்டு வந்துருவார். அப்புறம் ராமேஸ்வரத்துல இவர் என்னன்னா கிருஷ்ணேஸ்வரர் டெம்பிள் கட்டுவார். இது TNPSC கொஸ்டின் பா. ராமேஸ்வரத்துல TNPSC என்னன்னா ராமேஸ்வரத்துல கிருஷ்ணேஸ்வரர் டெம்பிள் கட்டினது யார் அப்படின்னா கிருஷ்ணா 3. கிருஷ்ணா 1 கிருஷ்ணா 2 கேட்பா, கிருஷ்ணா 3. அதே மாதிரி சோலாஸை டிஃபீட் பண்ண ராஷ்டிரகூட்டாஸ் பண்ணார் யாரு அப்படின்னா இவங்க. ஏன் இவங்க சோலாஸை டிஃபீட் பண்றாங்க, என்ன காரணம் அப்படின்னா இவங்க தான் தன்னோட சம்பந்தம் பல்லவாசோட திருமணம் வந்து பந்தம் வச்சிருப்பான்னு சொல்லி சொன்னா ராஷ்டிரகூடாசும் பல்லவரும் திருமணம் பந்தம் வச்சிருந்தாங்க சம்பந்திங்க. என் சம்பந்தியை கொண்டுட்டு தாண்டா நீ ஆட்சிக்கு வந்த. ஏன்னா பல்லவாசை டிஃபீட் பண்ணி தான் சோலாஸ் ஆட்சி வந்து அந்த காண்டில தான் போட்டு அடிச்சிருப்பாரு. நம்ம மூதாதைய நம்ம தாத்தா பாட்டியோட வம்சத்தை சேர்ந்தவங்களை அழிச்சிட்டு இவங்க வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணாத்திரியை தான் அந்த கோபத்துல சோலாசையும் பாண்டியசையும் அடிக்கடி அடிப்பாரு. அடிச்சு கொண்டுருவார். ஒருத்தர் கூட எல்லாத்தையும் வெட்டி வீசிடுவார். வெட்டி வீசிட்டு கிருஷ்ணேஸ்வரர் டெம்பிளை ராமேஸ்வரத்தை கட்டிட்டு வந்திருப்பார். புரியுதா? கிருஷ்ணேஸ்வரர் டெம்பிளை ராமேஸ்வரம் கட்டிட்டு வந்திருப்பார். இவங்க காலத்தை ஆட்சி எப்படி இருந்துச்சுன்னா சமஸ்தான ஆட்சியா இருந்துச்சு, ஃபியூடல் சிஸ்டமா இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ராஷ்டிரிய விஷய புக்தி இந்த மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளாட்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மற்றபடி பெருசா வேற எதுவும் இல்லை. ஸோ இவங்க இதில் வந்து பார்த்தோன்னா மூணுமே இருந்திருக்கு. சைவிசம், வைஷ்ணவிசம், ஜெயினிசம் மூணுமே இருந்திருக்கு. ஸோ இந்த ஆர்கிடெக்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பார்ப்போம். ஸோ கைலாச டெம்பிள் யார் கட்டினா எல்லோரால கிருஷ்ணா 1 தனியாகவே கொடுத்துருக்கேன். மோனோலித்திக் ராக் டெம்பிள் இது ஃபுல் அண்ட் ஃபுல் எதுல கட்டினா ஒரே ஒரு கல்லில் கட்டது, ஒரே ஒரு கல்லில் கட்டது. இந்த எல்லோரான்றது எதை பேஸ் பண்ணிருந்துச்சுன்னா புத்திசமும் இருக்கு, ஹிந்துவிசமும் இருக்கு, ஜெயினிசம் இருக்கு, மூணுமே இருக்கு. அடுத்து Elephanta cave, previous question. Elephanta cave, இது எலிஃபண்டா கேவ்னு யார் பேர் வச்சோன்னா போர்ச்சுகீஸ். எலிஃபண்டா கேவ்னு போர்ச்சுகீஸ் தான் பேர் வச்சாங்க. ஆக்சுவலா அதுக்கு பேர் வந்து பார்த்தோம்னா ஸ்ரீபுரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து ஸ்ரீ ஸ்ரீபுரி, அந்த அந்த கேவ் பேர் வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலாக ஸ்ரீபுரின்னு தான் சொல்லுவாங்க. போர்ச்சுகீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே கன் ஷூட்டிங் காண்டி போவாங்க. அப்போ வந்து எலிஃபண்ட் மாதிரி இருக்கு, எலிஃபண்ட் மாதிரி இருக்கு, எலிஃபண்டா கேவ், எலிஃபண்டா கேவ்னு சொல்லி சொல்லி அந்த பேர் எலிஃபண்டா கேவ்னு வந்துச்சு. ஆக்சுவலாக அது பேர் ஒரிஜினல் பேர் ஸ்ரீபுரி கேவ்னு தான் சொல்லுவாங்க, ஸ்ரீபுரி குகைன்னு தான் சொல்லுவாங்க. அதை உருவாக்குனது யாருன்னா ராஷ்டிரகூட்டாஸ். அதுல என்ன மாதிரி விஷயம் இருந்தா ஹிந்து அண்ட் புத்திசத்தோட குறிப்புகள் இருந்துச்சு. 5ஆம் நூற்று 8ஆம் நூற்று சம்பந்தப்பட்ட குறிப்பு இருந்துச்சு. முக்கியமான விஷயம் அதுல மும்மூர்த்தியோட டெம்பிள் இருந்துச்சு. மும்மூர்த்தினா அது சிவன், விஷ்ணு, திருமால் சொல்லுவாங்களா, அந்த 3 பேரோட உருவம் பொருந்த டெம்பிள் இருந்துச்சு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 5 பாயிண்ட் ரொம்ப முக்கியம். சரிங்களா? கைலாசன டெம்பிள் யார் கட்டது? எல்லோரால கிருஷ்ணா, கிருஷ்ணா ஒன்று கட்டு. அப்புறம் எலிஃபண்டா டெம்பிள் யார், எலிஃபண்டா கேவ் யார் உருவாக்குனா ராஷ்டிரகூட்டாஸ். அதுல ஹிந்துஸ் அண்ட் புத்திசம் இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மும்மூர்த்தியோட சிலை இருக்கு. அதுக்கு எலிஃபண்டா கேவ் யார் தெரிஞ்சா போர்ச்சுகீஸ். சரிங்களா? அவ்வளவுதான். ஸோ இதுதான் அந்த எலிஃபண்டா கேவ். புரியுதா? இந்த எலிஃபண்டா கேவ்னு சொல்லுவாங்கல்ல, குகை இதுதான். ஸோ இதுதான் வந்து அவங்க கட்டின டெம்பிள். பார்த்துங்க, இவங்க கட்டின டெம்பிள் இதுதான். ஸோ அதுக்கப்புறம் லிட்ரேச்சர், கவிராஜ மார்கா, இது வந்து previous question, first canon literature. இது யார் வந்து எழுதுனானா அமோக வருஷம். சரிங்களா? அடுத்தது ஸோ மும்முனை போட்டின்னு சொல்லுவாங்க. ராஷ்டிரகூட்டாஸ், பாலாஸ் அண்ட் பிரதிகாராஸ் நடந்துச்சு. எதுக்கான கனோஜ் கைப்பற்றல, யார் கைப்பற்றுறது அப்படின்னு சொல்லி போராட்டம் நடந்துச்சு. அடுத்து நம்ம பார்ப்போம். அடுத்தது ஸோ இவங்க எப்படி டிக்ளைன் ஆனாங்க அப்படின்னா வெஸ்டர்ன் சாளுக்கியாஸ் வந்து மறுபடியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை டிஃபீட் பண்ணி இவங்க வந்தாங்களோ அவங்களே மறுபடியும் எழுச்சி ஆகி ரைஸ் ஆகி என்ன பண்றாங்க, அந்த ராஷ்டிரகூட்டாஸ் அடிச்சுட்டு இந்த கிருஷ்ணாத்திரிக்கு அப்புறம் யாருமே ஸ்ட்ராங்கா இல்லை. அதனால வெஸ்டர்ன் சாளுக்கியாஸ் வளர்ந்து வளர்ந்து இவங்களை அடிச்சு காலி பண்ணிடுறாங்க, இவங்களை அடிச்சு காலி பண்ணிடுறாங்க. சரிங்களா? ஸோ ஓவர்வியூவா என்னன்றதை மொத்தமாக இங்கே கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. அடுத்து பாலாஸ். ஸோ பாலாஸ் வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளுகள். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மன்னரை குறுநில மன்னர் தேர்ந்தெடுத்து மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்த மன்னர். ரொம்ப சொல்ல போனா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. ஸ்ரீகுப்தா வந்து எப்படி தேர்ந்தெடுத்தாங்களோ, ஸ்ரீகுப்தர் எப்படி தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி இவரை என்ன பண்ணியிருப்பாங்க, மக்கள் தேர்ந்தெடுத்திருப்பாங்க, மக்களே தேர்ந்தெடுப்பாங்க. கோபாலரை 750ல ஒரு குறுநில மன்னரா இருப்பாரு. இவரை ஜனநாயக முறைப்படி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஆக்சுவலா இவங்க எங்க ரூல் பண்ணுவாங்கன்னா பீகார் அண்ட் பெங்கால, பீகார் அண்ட் பெங்கால ரூல் பண்ணுவாங்க. பார்ப்போம், பாருங்க, இந்த இடத்துல ரூல் பண்ணுவாங்க. பீகார் அண்ட் பெங்கால யார் ரூல் பண்ணுவாங்க? கோபால ரூல் பண்ணுவார். பீகார் அண்ட் பெங்கால யார் ரூல் பண்ணுவாங்க? கோபாலான்னு ஒரு ஆள் ரூல் பண்ணுவாரு. இவர் யாரு தேர்ந்தெடுப்பா அப்படின்னா, வேற யார் தேர்ந்தெடுப்பான்னா மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. ஜனநாயகமாக்கும்படி மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. மக்கள் தேர்ந்தெடுத்து இவர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துப்பாங்க. ஸோ இவரோட தலைநகரம் வந்து பார்த்தோன்னா பாடாலிபுத்ரா, பீகார்ல இருக்குல்ல பாடாலிபுத்ரா, முங்கிர்னு சொல்லுவாங்க. முங்கிர்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதி தான் இவரோட தலைநகரமா இருந்துச்சு. சரிங்களா? ஸோ கோபாலா ரொம்ப அமைதியான ஆளு, ரொம்ப அமைதியான ஆளு, யார்ட்டையும் சண்டை போக மாட்டார். புத்திசத்தை ஃபாலோ பண்ணியிருப்பார், புத்திசத்தை ஃபாலோ பண்ணியிருப்பாரு. ஸோ அமைதியை கொண்டு வந்திருப்பார், அமைதி. So establish is peace. So எல்லார்ட்டையும் நட்புறவை மெயின்டைன் பண்ணிப்பார், நான் வைலன்ஸ், யார்ட்டையும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்மானமா இருந்திருப்பார். சரிங்களா? அடுத்தது இவரோட காலத்துல அடுத்து வந்து பார்த்தோம்னா தர்மபாலன் ஒருத்தர் வருவாரு. இவர் கோபாலாக்கு அடுத்து வந்து ஒரு முக்கியமான மன்னர். நார்த் இந்தியால பயங்கரமா எஸ்டாப்ளிஷ் பண்ணிப்பார். அந்த கனோஜ் சண்டைன்னு சொன்னல, Palas versus Rashtrakutas versus Gurjaras, இவங்க மூணு பேர் நடந்த சண்டையில, ஸோ என்ன பண்ண, கனோஜை கேப்சர் பண்ண தர்மபாலா கேப்சர் பண்ணிப்பாரு. பாலாஸ் என்ன சேர்ந்து தர்மபாலா என்ன பண்ணிப்பாரு, கனோஜை கேப்சர் பண்ணிப்பாரு. இவர் என்னதான் ஃபாலோ பண்ணி புத்திசம் தான் ஃபாலோ பண்ணியிருப்பாரு. என்ன யூனிவர்சிட்டி கட்டினா விக்ரம்ஷிலா யூனிவர்சிட்டி. நம்ம பார்த்தோம்ல மந்திர தந்திரம் உள்ள ஒரு புத்திசம் சொல்லி, மாந்திரிக புத்திசம் சொல்லி பார்த்தோம்ல, மாந்திரிக் புத்திசம் 8ஆம் நூற்றாண்டு உருவாச்சுன்னு சொல்லி பார்த்தோம்ல, அது வந்து இந்த காலத்துல தான் 8ஆம் நூற்றாண்டு உருவானது. பீகார்ல இருக்குது. விக்ரம்ஷிலா யூனிவர்சிட்டி எங்க இருக்குன்னா பீகார்ல இருக்கு. இது 8ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி. 8th century ஏடியில, 8th century ஏடியில கட்டப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி. இது வந்து புத்திசம் சொல்லிக் கொடுக்குற யூனிவர்சிட்டி. இதுல மாந்திரிகம் தந்திரிகம் மந்திர தந்திரம் இருக்குல்ல, அதை சொல்லி கொடுப்பாங்க. இவர் யார் யாரெல்லாம் டிஃபீட் பண்ணானா, போஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு குஜராத் பதிகாஸ்ல ஒரு மன்னர். அப்புறம் அமோக வருஷம் இப்பதான் பார்த்தோம்ல, ஜெயினிசம் சேர்ந்த ஒரு மன்னர். இவங்க ரெண்டு பேரையும் டிஃபீட் பண்ணிட்டு கனோஜை கேப்சர் பண்ணுவார். கனோஜை கேப்சர் பண்ண யாரு அப்படின்னா தர்மபாலா. தர்மபாலா. அடுத்தது என்ன பண்ணுவார்னா, நலந்தா பல்கலைக்கழகம் குமாரகுப்தா கட்டியிருப்பார்ல பீகார்ல, அந்த பல்கலைக்கழகத்தை மீட்டெடுப்பார். இது TNPSC question. Kumaragupta கட்டின பல்கலைக்கழகத்தை யார் மீட்டெடுத்தார்னா யாரு? தர்மபாலா. சரிங்களா? அடுத்து இவர் ரீப்ளேஸ் பண்ணிட்டு சேனாஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்துடுவாங்க. ட்ரைப்ஸ் வந்து இவரை கொண்டுட்டு வந்துடுவாங்க. சரிங்களா? அடுத்தது தேவபாலா. ஸோ மறுபடியும் என்ன பண்ணுவாரு, தேவபாலா சேனாஸை டிஃபீட் பண்ணிட்டு மறுபடியும் ஆட்சி பண்ணுவாரு. பாலா ஜைனாஸ்லேயே ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் கிங் யாருன்னா தேவபாலா தான். என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, பாருங்க நான் பாருங்க. ஸோ பெங்கால் பீகார் இதுதான் அவங்க ரூல் பண்ண இடம். பெங்கால் பீகார் தான் இந்த ரூல் பண்ணணும். அசாம் ஒடிசா வரையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார் ராஜ்யத்தை. அசாம் ஒடிசா வரையும் கொண்டு போயிடுவார். யாரு? தேவபாலா. தேவபாலா என்ன பண்ணுவாரு, அசாம் ஒடிசா வரையும் தன்னோட ராஜ்யத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிடுவார். அந்த முக்கு வரையும், அருணாச்சல் பிரதேசம் இருக்குல்ல, அந்த முக்கு வரையும் என்ன பண்ணுவார், கொண்டு போயிடுவார். ஃபுல்லா அடிச்சு காலி பண்ணிடுவார், ஃபுல்லாவே காலி பண்ணிடுவாரு. நலந்தா பல்கலைக்கழகத்தை ப்ரொமோட் பண்ணுவார். நலந்தா பல்கலைக்கழகத்தை ப்ரொமோட் பண்ணுவாரு. யார் எல்லாம் புத்திசத்தை ஃபாலோ பண்ணாலும் அவங்களுக்கு 5 கிராமம் கொடுப்பாரு. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். 5 கிராமம் கொடுப்பார். யார் எல்லாம் புத்திசம் ப்ரொமோட் பண்றாங்களோ, யார் எல்லாம் புத்திசத்தை போதிக்கிறாங்களோ அவங்களுக்கு 5 கிராமம் கொடுப்பார். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஆர்சி மஜும்தார் வந்து சொல்லியிருப்பார். இவங்க ரெண்டு பேருக்கு TNPSC question note பண்ணிக்கங்க, எழுதி போடுறேன். ஆர்சி மஜும்தார் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஸோ பெங்காலோட வரலாறுலே history of Bengal, history of Bengal அப்படின்னு ஒரு தலைப்புல என்ன சொல்லியிருப்பாருன்னா, தேவபாலா அண்ட் தர்மபாலா பத்தி சொல்லியிருப்பார். தேவபாலா அண்ட் தர்மபாலாவோட ஆட்சி காலம் வந்து பொற்காலமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார்.
மிகச்சிறந்த காலமா இருந்திருக்கு. ஆர்சி மஜும்தார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இது ப்ரீவியஸ் கொஸ்டின். ஆர்சி மஜும்தார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பெங்கால் ரூல் பண்ண வரலாறு மன்னர்கள்லயே தேவபாலா அண்ட் தர்மபாலாவோட ஆட்சி வந்து பொற்காலமா இருந்திருக்கு, செல்வ செழிப்பா இருந்திருக்கு, மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கான்னு சொல்லியிருக்காரு. இது TNPSC question பா. சரிங்களா? அடுத்தது இவங்களுக்கு அப்புறம் யாருமே ரொம்ப ஸ்ட்ராங்கான மன்னர் யாருமே வரல தேவபாலாக்கு அப்புறம். ஸோ பார்த்திகராஸ், குர்ஜரா பத்திகராசும் சேனாசும் போட்டு அடி அடிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா 12ஆம் நூற்றாண்டுல சேனாஸ் ஃபுல்லாவே கேப்சர் பண்ணிடுவாங்க. சேனாஸ் என்ன பண்ணிடுவாங்க, பாலாஸை டிஃபீட் பண்ணிட்டு ஃபுல்லாவே கேப்சர் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ கடைசி மன்னர் யாருன்னா மஹிபாலான்னு சொல்லிட்டு ஒருத்தர். இவர் யார் டிஃபீட் பண்ணா ராஜேந்திர சோழா. TNPSC question பா. ஸோ 1022 ஏடியில. சரிங்களா? ராஜேந்திர சோழா என்ன பண்ணுவான்னா, நம்ம பார்த்தோம் கங்கை கண்ட சோழபுரம் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? கங்கை கண்ட சோழபுரம். ஸோ பாலாசை டிஃபீட் பண்ண தான் கங்கை கொண்ட சோழபுரமே ராஜேந்திர சோழா கட்டியிருப்பாரு. தமிழ்நாடு ஹிஸ்டரியில படிப்பீங்க. கங்கை கொண்ட சோழபுரம் எப்படி கட்டியிருப்பான்னா, ராஜேந்திர சோழா இங்கேருந்து படையெடுத்து போவாரு. படையெடுத்து போய் என்ன பாலாசை டிஃபீட் பண்ணிட்டு வந்து தான் என்ன பண்ண கங்கை கொண்ட சோழபுரமே கட்டியிருப்பாரு. ஸோ பாலாஸ் அவ்வளோதான், பாலாஸ் அவ்வளோதான். அடுத்து குர்ஜாரா பிரத்திகாராஸ். குர்ஜாரா பிரத்திகாராஸ் தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளுங்க. ஸோ இவங்க தான் அந்த அரேபியர் படையெடுப்பை தடுத்து நிறுத்துவாங்க. ஸோ பார்ப்போம். இவங்க ஒரிஜினல் வந்து பார்த்தா ராஜபுத்தனா அண்டு குஜராத்னு சொல்லுவாங்க. இவங்க தலைநகரமாக இருந்துச்சு. மால்வா கேபிட்டல் வந்து மால்வா. சரிங்களா? பார்ப்போம் எங்க இருக்குன்னா, இந்த பகுதி ரூல் பண்ணுவாங்க, இந்த பகுதி ரூல் பண்ணாங்க. சரிங்களா? இந்த பகுதி ரூல் பண்ணுவாங்க. சரிங்களா? ஜோத்பூர் மால்வா இவங்க தலைநகரம். இவங்க ஃபவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரா. ஹரிச்சந்திரா. ஆனா ரியல் ஃபவுண்டர் யாரு? ரியல் ஃபவுண்டர் வந்து நாகப்பத்தா. ரியல் ஃபவுண்டர் வந்து பார்த்தோம்னா நாகப்பத்தா. ஃபவுண்டர் வந்து ஹரிச்சந்திரா. ஆனா உண்மையான ஃபவுண்டர் யார்? நாகப்பத்தா. இது ஒவ்வொருத்தரமா பார்ப்போம். ஹரிச்சந்திரா என்ன பண்ணாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குர்ஜாரா பிரத்திகாராஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு எம்பையரை எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. குர்ஜாரா பிரத்திகாராஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு எம்பையரை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அரேபியரோட பயங்கரமா சண்டை போட்டு தடுத்தார். அரேபியரோட பயங்கரமா சண்டை போட்டு தடுத்தார். சரிங்களா? ஸோ இதுதான் அவர் பண்ணது. ஸோ ஃபர்ஸ்ட் குர்ஜாரா பிரத்திகாராஸ் ஒரு ஆட்சியை தொடங்கி அரேபியர் ஸ்டாப் பண்றதுக்காண்டி இவர் ஆட்சி தொடங்கியிருப்பார் ஹரிச்சந்திரான்னு சொல்லிட்டு. அடுத்து நாகப்பத்தை என்ன பண்ணுவார்னா அரேபியர் டிஃபீட் பண்ணிடுவார். அரப்ஸ் வந்து வருவாங்கல்ல, ஸோ நம்ம பின்னாடி பார்ப்போம். அரேபியர் வந்து படையெடுத்து வருவாங்க. ஸோ அரேபியர் வந்து பார்த்தோன்னா படையெடுத்து வருவாங்க. பார்ப்போமா? மேப் வரைகிறேன் பாருங்க. ஸோ இங்கேருந்து படையெடுத்து வருவாங்க. சிந்து பகுதிக்கு படையெடுத்து வருவாங்க. சிந்து பகுதி இங்கே தான் இருக்கும். சிந்து பகுதிக்கு வந்து படையெடுத்து வருவாங்க. யார்? அரேபியர்கள் படையெடுத்து வருவாங்க. அப்போ படையெடுத்து வரும்போது முகமது பின் காசிம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படையெடுத்து வருவார். அடுத்த கிளாஸ் நம்ம அதான் பார்க்க போறோம். அவங்க படையெடுத்து வரும்போது குர்ஜாரா பத்தி என்ன பண்ணுவாங்க, குஜராத்தை தடுத்து நிறுத்துவாங்க. குஜராத்தை தடுத்து நிறுத்துவாங்க. இது கூட TNPSC கொஸ்டின். யார் அரேபிய படையெடுப்பை தடுத்து நிறுத்தணும்னா குர்ஜாரா பிரதிகாராஸ். TNPSCல கேட்ட கொஸ்டின். சரிங்களா? ஸோ அரேபியர்கள் வந்து தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாமல் அரேபியர் டிஃபீட் பண்ண யாரா நாகபத்தை டிஃபீட் பண்ணியிருப்பார். நாகபத்தை என்ன அரேபியர் டிஃபீட் பண்ண இனிமேல் நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லி டிஃபீட் பண்ணியிருப்பார். அடுத்தது வந்து பார்த்தோன்னா வத்சராஜா. வத்சராஜா என்ன பண்ணுவார்னா மறுபடியும் இந்த பாலாஸ், ராஷ்டிரகுட்டாஸ், vs Gurjara Pratiharas அந்த சண்டையில கலந்துட்டு கனோஜை கேப்சர் பண்ணுவார். கனோஜை கேப்சர் பண்ணுவார். இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, மாற்றி மாற்றி ஒருத்தனை அடிச்சுட்டு அடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, கேப்சர் பண்ணிப்பாங்க அந்த இடத்த கனோஜை. அடுத்து நாகபத்தா 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. இவர் தான் வந்து என்ன பண்ணுவார், கடைசியா கனோஜை கேப்சர் பண்ணியிருப்பாரு, தலைநகரமா மாத்திருப்பாரு. குர்ஜாரா பிரதிகாரஸ் தலைநகரமே என்னது, கனோஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு கேபிட்டலே சேஞ்ச் பண்ணிப்பார். இனிஷியலா கேபிட்டல் என்ன இருந்துச்சு அப்படின்னா மால்வால இருந்துச்சு, அது தூக்கி என்ன கனோஜ் மாத்துவார். ஸோ இவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா யாருமே இல்லை. சரிடா, இவர் தான் யார் போட்டு அடிப்பா, கோவிந்தா திருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? நார்த் இந்தியா சவுத் இந்தியா ஃபுல்லா படையெடுத்து போற, எனக்கு எதிரியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? நாகப்பட்டா 2 என்னைய மீறி நீ கனோஜ் வந்துட்டு இல்லை உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு போட்டு அடியடி அடிப்பார். அடியடி அடிச்சு வெட்டி வீசுற தலையை. அடுத்து மிர்ஜா புரோஜா, மிஹிரா போஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர். இவர் என்ன பண்ணுவார்னா பஞ்சாப்ல இருந்து தன்னோட ராஜ்யத்தை பெங்கால் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். பஞ்சாப்னா பாகிஸ்தான்ப்பா. ஸோ பாருங்க என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஸோ பிரசன்ட் டே பஞ்சாப்ல இருந்து பீகார் வரையும் தன்னோட ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணார். இது வரையும் தன்னோட ராஜ்யத்தை ஃபுல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணார். யார் அப்படின்னா போஜா. ரொம்ப ரொம்ப முக்கியமான மன்னர் போஜா. ஸோ இவர் அரபோட என்ன பண்ணுவார், நட்புறவு மெயின்டைன் பண்ணுவார். யாருன்னா போஜா. இது TNPSC question பா. எந்த இந்திய மன்னர் அரபோட நட்புறவு மெயின்டைன் பண்ணா மிஹிரா போஜா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தந்திரமான ஆளு. அரபோட நட்புறவு மெயின்டைன் பண்ணி அவங்க மூலம் ட்ரேடு பண்ணாரு. அவங்க ட்ரேடு பண்ணி செல்வம் கொட்டி கிடந்துச்சுப்பா. இவங்க காலத்துல ட்ரேடும் லிட்ரேச்சரும் சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா எப்போதுமே ஒரு நல்லாட்சிக்கு வந்து சண்டை போடுறது முக்கியம் இல்லை, நட்புறவு தான் ரொம்ப முக்கியம். அதனால யாருமே நான் சண்டை போடக்கூடாது, வேர்ல்டு வார்லாம் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. நட்புறவு மெயின்டைன் பண்ணா அங்கே உள்ள செல்வம் இங்கே வரும், இங்கே உள்ள செல்வம் ஒரு மார்க்கெட் உருவாகும். சரிங்களா, மார்க்கெட் உருவாகும். இவருக்கு டைட்டில்னா ஆதி வரஹானா, ஆதி வரஹானா சொல்லுவாங்க. பஞ்சாப்ல இருந்து பெங்கால் தன்னோட ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். இவர் காலத்துல அரேபிய நட்புறவு மெயின்டைன் பண்ணனால ட்ரேடு சூப்பரா இருந்துச்சு, நட்புறவு மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா, அடுத்து பார்ப்போம். மகேந்திர பாலா. மகேந்திர பாலா வந்து பார்த்தோன்னா கன்னோஜை கண்ட்ரோல் பண்ணாரு. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா இவருக்கு அப்புறம் வந்தவங்க யாருமே ஸ்ட்ராங்கா இல்லை. எஃபிஷியன்ட் அட்மினிஸ்ட் பண்ணாலுமே இவங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ராங்கா யாருமே இல்லை. ஸோ அடுத்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தோன்னா கன்னோஜ் தான் கேபிட்டலாக வச்சிருந்தாங்க பின்னாடி. ஸோ புக்தீஸ், பிஷியாஸ் அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ஸ்லாம் பிரிச்சிருந்தாங்க. சரிங்களா? ஸோ கட்டிடக்கலை, நாகாரா கட்டிடக்கலை, இவங்க ஃபாலோ பண்ண கட்டிடக்கலை வந்து பார்த்தோன்னா நாகாரா. சரிங்களா? பெருசாக வேறு எதுவுமே இல்லை, கட்டிடக்கலையில் வேறு பெருசாக எதுவுமே இல்லை. இலக்கியம் வந்து பார்த்தோன்னா இவங்க எதோ வளர்த்துருக்காங்க அப்படின்னா சமஸ்கிருத இலக்கியத்தை பயங்கரமாக வளர்த்துருக்காங்க. மிஹிரா போஜாவும் மகேந்திர பாலாவும் ஸ்காலர்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. இது TNPSC question பா. எந்த குர்ஜரா பத்திகாரஸ் வந்து பார்த்தோன்னா ஸ்காலர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணா மிஹிரா போஜாவும் மகேந்திர பாலாவும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸ்காலர்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீ உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது இவங்க எப்படி சிதைத்து போனாங்க அப்படின்னா மகேந்திர பாலாவுக்கு அப்புறம் யாருமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இல்லை. அப்புறம் பாலாசுடைய ராஷ்டிரகூடாசுடைய சண்டை நடந்துட்டே இருந்துச்சு. முஸ்லீம் இன்வேஷன், சாளுக்கியாஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமா வந்தனால குர்ஜரா பத்தி செறிஞ்சு போச்சு. கடைசி மன்னர் யாருன்னா ராஜ்யபாலா. கடைசி மன்னர் வந்து ராஜ்யபாலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் குர்ஜரா பாத்திகராஸ்ல. இவரை டிஃபீட் பண்ணிட்டு யார் வருவா அப்படின்னா, யார் டிஃபீட் பண்ணா அப்படின்னா கஜினி முகமது. கஜினி வந்து என்ன போட்டு அடியடி அடிப்பார். ஏய் நீ இருந்தா எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவன் அடியடி அடிச்சு வெட்டி வீசிடல தலையை. ஸோ இவனோட முடிஞ்சு போச்சு, இவனோட முடிஞ்சு போச்சு அந்த ராஜ்யமே. கடைசி மன்னர் இவன் தான், லாஸ்ட் கிங்.
ஸோ இதோட குர்ஜாரா பிரதிகாராஸ், பாலாஸ் அண்ட் ராஷ்டிரகூட்டாஸ் முடியுது. ஸோ இதுதான் ப்ரீ மெடிவல் இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நாளைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அட்வான்ஸ் ஆஃப் அரப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு அந்த கிளாஸ்ல அதை பார்ப்போம். அது முடிச்சுட்டு டெல்லி சுல்தானேட்ஸ் அப்படின்னு, அதுக்கப்புறம் முகல்ஸ், அவ்வளோதான். இந்த வாரத்துக்குள்ள உங்களுக்கு மெடிவல் இந்தியா ஃபுல்லாக முடிஞ்சும். அடுத்த வாரம் நம்ம என்ன போகணும், மாடர்ன் இந்தியா சூப்பராக இருக்கும். Modern India prelims and mains ரெண்டும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? So thank you.